மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் டிட்டோஜாக், திருமுருகன், தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி டிட்டோஜாக், டி அறிவழகன், ஆசிரியர் கூட்டணி டிட்டோஜாக், ஜே செந்தாமரை கண்ணன், தமிழக ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி டிட்டோஜாக், துறை தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றம் இவர்களுடைய தலைமையில் தற்போது மறியல் போராட்டம் தொடங்க இருக்கிறது. ஆங்காங்க இருக்கின்ற ஆசிரியர் பெருமக்கள் உடனடியாக இடத்திற்கு வருமாறு அழைக்கிறோம். சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழுவினுடைய பள்ளி ஆசிரியர் கூட்டணியுடைய சிறப்பு தலைவர், கூடுதல் தலைவர் திரு சண்முகம் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தலைமையிலும் இந்த மறியல் போராட்டம் நடைபெற இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டமைப்பு வாழியவே,
கூட்டமைப்பு வாழியவே,
டிட்டோஜாக் வாழியவே, என்னாச்சு என்னாச்சு? தமிழ் மாநில அரசு
போதும் போதும், நம்ம எடுத்து அனுப்பிடலாம்.
ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். ஏன் மாற்றம் நய வஞ்சக திட்டமான தன் பங்கேற்பு ஓய்வூதிய திட்டத்தினை ரத்து செய்,
சார்
நடைமுறைப்படுத்தி, நடைமுறை. தேர்தல் கால வாக்குறுதியான கடந்த 2 ஊதிய குழுவில் பறிக்கப்பட்ட
கோரிக்கைகள் நம் கழக அரசு வந்தவுடன் கனிவாக அதனை கண்டிப்பாக செய்து கொடுப்போம் என்ற வாக்குறுதியை கொடுத்தார்கள். இதுவரை எல் முனை அளவும் கண்டிப்பாக எந்த ஒரு நம்முடைய கோரிக்கைகளும் செவிசாய்க்கவில்லை. 12 கோரிக்கைகளை வைத்து டிட்டோஜாக் சார்பாக சென்னையில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் அதனை நிறைவேற்றோம் என்று பெரிய எழுச்சியான ஒரு போராட்டத்தினை கைவிட வைத்தது தமிழக அரசு. கண்டிப்பாக அதையும் நாம் செய்யவில்லை. பழைய பங்களிப்பு ஓய்வு திட்டம் என்பது மிக மோசமான திட்டம். இதனை தேர்தல் வாக்குறுதியிலே நான் கழக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு கண்டிப்பாக அந்த பழைய ஓய்வூதிய திட்டம், புதிய ஓய்வூதிய திட்டம் கைவிடப்பட்டு கண்டிப்பாக பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வரப்படும் என்று உறுதியளித்தார். சன் காப்பாற்றவில்லை, பென்ஷன் இல்லை என்றால் சன் கூட காப்பாற்ற மாட்டான்.
அருமையான திட்டம் இது நடைபெற வேண்டும் என்று வேண்டி அனைவரும் பாரோடுவோம், மறியல் நடத்துவோம்.
இந்த சன் ஆட்சி கூட காப்பாற்றவில்லை என்றால்
அரசு ஊழியர்களும் சிந்தாமல் சிதறாமல் வாக்களித்ததால் நான் ஆட்சி கட்டிலே அமர்ந்திருக்கிறேன். அதனால் உங்களால் இந்த ஆட்சி ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது.
பேரமைப்பினுடைய ஆணைக்கிணங்க மாநிலம் முழுவதும் எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய போராட்டத்தை சிறப்பாக துவக்கி வைத்து நடத்தி கொண்டிருக்கும் தமிழக ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணியினுடைய மாநில கூட்டுறவு தலைவர் எனது அன்பிற்கும் மரியாதைக்குரிய அண்ணன் சந்து சிறப்பாக ஒருங்கிணைத்து எழுச்சியோடு இந்த மறியலை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆற்றல் நிறைந்த சகோதரர் பிரபு அவர்களே, களப்பணியாற்றி போராட்டம் சிறப்பாக நடைபெறுவதற்கு பெருமாள் அவர்களே, அருமை முருகன் அவர்களே மற்றும் ஏனைய மாவட்ட நிர்வாகிகளே, அன்பு சகோதரர் சுரேஷ் அவர்களே, தமிழக ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணியுடைய வட்டார செயலாளர்.
STM sir
அப்படி இல்லை என்றால் நான் உடனடியாக உங்களுடைய கோரிக்கைகள் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டம், இடைநிலை ஆசிரியருடைய ஊதிய முரண்பாடு, உங்களின் நியாயமான நீண்டகால கோரிக்கைகள் நிறைவேற்றுவேன் என்று சொல்லி இது காலம் 4 ஆண்டு காலம் கடந்த கோரிக்கை கூட செவிமடுக்காத சூழ்நிலையில் நாங்கள் ஆசிரியர்களாகிய
போகணுமா? போகணுமா? இப்போ இன்னும் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் நம்ம அங்கே போயிடலாம்.
ஒழுங்கை கற்றுக் கொடுக்க வேண்டிய ஆசிரியர்கள் இந்த ஆட்டத்தால் போராட்டத்துக்கு தள்ளப்பட்டு இந்த நடுவீதியில் இறங்கி கடுமையிலும் நாங்கள் போராட வேண்டிய அவல சூழ்நிலை இருக்கிறது. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களே, முத்தமிழறிஞர் காலத்தில் அரசு ஊழியர் இப்போதைய முதல்வரும் உங்களுடைய தந்தையருமான பாக்கெட்டில் இருப்பவர்கள் என்பதை நீங்கள் சற்று எண்ணி பார்க்க வேண்டும். ஏறத்தாழ 60க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களின் ஓட்டினால் நாங்கள் வெற்றி பெற்றோம் என்பதை வெளிப்படையாக நீங்கள் எத்தனை ஆண்டு காலம் இதை கோரிக்கையை நிறைவேற்றாமல் இருப்பது அது இயற்கை நியாயத்துக்கு முரணானது என்பதையும் நீங்கள் சற்று எண்ணி பார்க்க வேண்டும். தேர்தல் அறிக்கை என்பது ஏதோ நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்த காளானாகிய உங்கள் கட்சி அல்ல. தேர்தல் அறிக்கையை தயார் செய்தது அனுபவமிக்க அண்ணன் TR Balu போன்ற பல முறை ஆட்சி கட்டிலில் இருந்த தேர்தல் அறிக்கை தயாரிக்கப்பட்டது. அதுல 309வது அறிக்கையாக பழைய ஓய்வூதிய திட்டம் ரத்து, புதிய ஓய்வூதிய திட்டம் ரத்து செய்யப்பட்டு பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்படும் என்று தங்களுடைய தேர்தல் அறிக்கையிலே வைத்திருந்தீர்கள். நீங்கள் ஒரு பொறுப்புமிக்க முதல்வர். ஏதோ ஒரு அனுபவம் இல்லாதவர்கள் சொல்லியிருந்தால் அது அரசியலுக்காக சொல்லப்பட்ட செய்தி என்று நாம் எடுத்துக் கொள்ளலாம். ஆனால் உங்களை பொறுத்தவரை தமிழகத்தில் திறன் மிகுந்த ஆட்சியை பலமுறை கொடுத்த நீங்கள் தற்போது இவ்வளவு காலதாமதம் படுத்துவது என்ன நியாயம்? மாண்புமிகு முதல்வர் அவர்களே, 2026 சட்டமன்ற தேர்தலுக்குள் எங்களுடைய பங்களிப்பு ஓய்வூதிய இடைநிலை ஆசிரியர் ஊதிய முரண்பாடு உள்ளிட்ட நியாயமான கோரிக்கை நீங்கள் ஏமாற்ற நினைத்தால் 2026 சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் ஏமாந்து போய்விடுவீர்கள் என்ற ஒரு செய்தியை இந்த தருணத்திலே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். தோழர்களே, எப்போது நாம் அந்த விழுப்புரத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த விடுப்பானது கைதாகும் புள்ளி வரத்தை வச்சுதான் நம்மளுடைய கோரிக்கையினுடைய. அதனால இதுக்குரிய சகோதர சகோதரிகள் அனைவரும் கைதாகி எங்கு வைக்கிறார்களோ அங்க நம்ம சிதறாமல் ஒன்று சேர வேண்டும். பணிவன்போடு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திட்டத்தினை ரத்து செய், நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து. தேர்தல் கால வாக்குறுதியான பழைய ஓய்வு திட்டத்தினை நடைமுறைப்படுத்துகிற
சார் ஒரு ஆர்ப்பாட்டம் மாதிரி பண்ணுங்க சார். அரவி சார் அங்கே உள்ளே போங்க. அரவி சார் நான் போட்டோ எடுக்க சார். ஆ ஆ வாழியவே.
போராடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவரை இறுதி வெற்றி. போராடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவரை.